வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமைகளில் எந்தெந்த அம்மனை வணங்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவில்களில் கூட்டம் அலைமோதும். வருஷம் முழுவதும் வாங்கக்கூடிய வரத்தை அன்றைக்கு ஒரே மாதத்தில், அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று சுவாமியிடம் அந்த வரத்தை முழுவதுமாக வாங்கி வர வேண்டும் என்று அனைவரும் விரும்புவோம். ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் எந்த சுவாமியை நாம் வணங்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமைகளில் சொர்ணாம்பிகை அம்மனை வணங்கலாம் என்று சொல்லுவார்கள். பார்வதி தேவியின் அம்சமாக சொல்லக்கூடிய சொர்ணாம்பிகை தேவியை வணங்குவதால் செல்வத்தை கொடுக்கக்கூடிய சுவாமியாக இருக்கிறார். இதனால் நம் வாழ்வில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமைகளில் அங்காள அம்மனை வணங்குவ வணங்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். காளி தேவியின் அம்சமாக உள்ள அங்காள அம்மன் புத்தி கூர்மை, வீரத்தையும் வலிமையும் கொடுக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார்கள் என்று சொல்லுவார்கள். ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் காளிகாம்பாள் அம்மனை வணங்கலாம் என்று சொல்லுவார்கள். பார்வதி தேவியினுடைய அம்சமாகவே கருதக்கூடிய காளிகாம்பாள் தேவி தெய்வம் தைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் நமக்கு கொடுப்பார்கள் என்று சொல்ல சொல்லப்படுகிறது. ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையில் காமாட்சி அம்மனை வழிபட வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆதிசக்தியின் அம்சமாக இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் தீய சக்திகளெல்லாம் அழிச்சு வைப்பாள், திருமண தடங்களெல்லாம் விலக்கி வைப்பாள், குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாள், தம்பதியர்களுக்கிடையே நல்ல ஒற்றுமை உண்டாக்குவார் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ஆடி மாதத்தின் ஐந்தாவது வெள்ளிக்கிழமையில் வந்தால் அந்த வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பானது என்று சொல்லுவார்கள். ஐந்தாவது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கும் வரலட்சுமிக்கும் பூஜை செய்வார்கள். திருமணமான பெண்கள் எல்லாரும் அவருடைய கணவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்திப்பார்கள். காலம் முழுவதும் சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று வரலட்சுமி நோம்பி நோம்பிருந்து பூஜை செய்து படையல் போட்டு வீட்டிற்கு சுமங்கலி பெண்களை அழைத்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொடுப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதே சமயத்தில் வடநாட்டில் வெள்ளிக்கிழமைகளில் எந்தெந்த சுவாமியை வணங்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில் சூலினி துர்கா தேவியை வணங்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். செல்வத்தையும் உடல்நலத்தையும் மனநலத்தையும் கொடுக்கக்கூடிய தேவியாக துர்கா தேவி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது வெள்ளிக்கிழமைகளில் புவனேஸ்வரி அம்மனை வழிபட வேண்டும் என்று சொல்லுவார்கள். இந்த புவனத்துக்கே ஈஸ்வரியாக இருக்கக்கூடியவர், அத்தனை சக்திகளுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவர், இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனையும் படைச்சவள் என்று சொல்லக்கூடிய புவனேஸ்வரி அம்மன். புவனேஸ்வரி அம்மனை வணங்குவதனால் அறுபத்தி நான்கு வரங்களையும் நமக்கு கொடுப்பாள் என்று பேச சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தோஷங்கள் முழுவதும் நீக்கி வைப்பாள். நம் வாழ்வில் எத்தனை தடைகளும் வந்தாலும் அத்தனை தடைகளையும் தவிடுபடியாக்குவாள் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் சின்னமஸ்தா என்று சொல்லக்கூடிய தசமக வித்யாலயாவில் இருக்கக்கூடிய தேவியை வணங்க வேண்டும் என்று சொல்லுவார்கள்.
தேவி தன்னுடைய தலையை தானே வெட்டி தன்னுடைய கையில் பிடித்த மாதிரி நிற்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த தேவி பிரசன்ன சண்டிகை தேவி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த உக்ர தெய்வத்தை வணங்கினால் நம் எதிரிகளை முழுவதும் அழித்து முடிப்பாள். எங்கு சென்றாலும் நமக்கு வெற்றி கொடுப்பாள். கடன் கஷ்டம் என்று எதுவும் வராமல் பார்த்து கொள்வார். முன் ஜென்ம பாவங்கள் பாவங்களையும் இந்த சின்னமஸ்தா தேவி ஒழிச்சு வைப்பாள் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் நான்காவது வெள்ளிக்கிழமையில் அஷ்டமாதர்கள் என்று சொல்லக்கூடிய பிராமணி, வைஷணி, மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சண்டி, சாமுண்டி, நரசிம்மி என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதர்களை வணங்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். இவர்களை வணங்குவதனால் இவர்களுடன் இவர்கள் துணைவர்களான பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான், வாராகமூர்த்தி, நரசிம்மமூர்த்தி, இந்திரன் ஆகியோர் நமது வீட்டிற்கு வந்து ஐஸ்வர்யங்கள் ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் கொடுப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்பவும் படு படுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் நான் மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் செய்து கொண்டு இந்த வீடியோ எப்படி இருந்தது என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.